Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். செவிலியர் பணி என்பது தொழில் அல்ல, ஒரு வகை தொண்டு. ஊதியத்திற்கு அப்பாற்பட்டு சாதாரண மருத்துவ சேவைகளிலிருந்து போர்க்கால மருத்துவ சேவைகள் வரை செய்யும் முழு அர்ப்பணிப்பு. சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு சகிப்புத்தன்மையுடன் ஆற்றும் மகத்தான சேவையே செவிலியர் பணி. செவிலியர்களுக்கென சமுதாயத்தில் மதிப்பை உருவாக்கியவர்தான் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். அவர் பிறந்த மே 12ஆம் நாளே உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓர் மருத்துவமனையின் இன்றியமையாத ஊழியர்கள் செவிலியர்கள்தான் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் மறுக்க முடியாததுமான விஷயமாகும். செவிலியர்கள்தான் முதல் தாய், நமக்கு இன்னொரு தாய் என்றே சொல்லலாம். அவர்களது பணி என்றும் போற்றத்தக்கது, மதித்து வணங்கத்தக்கது. செவிலியர்கள் அன்பின் இருப்பிடமானவர்கள், தியாகச் சுடர்கள், பொறுமையின் சிகரம் அவர்கள், சேவையின் மறு உருவம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவை அனைத்தும் ஓர் தாய்க்கிருக்கும் குணங்கள். செவிலியர்களை மறுபிறவி எடுத்த அன்னையராகவே கருதலாம். உறவாகவோ நட்பாகவோ இல்லாத ஓர் மூன்றாம் நபர் நம் மீது பரிவு காட்டுவது பலருக்கு சாத்தியமில்லை. ஆனால் செவிலியர்கள் பரிவுடன் சேவை புரிகிறார்கள். செவிலியர்களின் பணி என்பது மனித வாழ்க்கையின் தொடக்க காலத்தில் இருந்தே உள்ளது. தாய் என்பவள் குழந்தை பராமரிப்பில் ஆரம்பித்து அவர்களை காப்பாற்றி நோய்களிலிருந்து குடும்பத்தினரை பாதுகாத்து வீட்டிலுள்ள முதியோரை கவனிப்பது வரை தொடர்கிறது. எங்கெல்லாம் அன்பு நிறைந்த சேவை தேவையோ அங்கெல்லாம் பெண்களே முதலிடம் பெறுகின்றனர். அதனால்தான் செவிலியர் பணியில் பெண்களே அதிகம் இருக்கிறார்கள். நோயின் வலியிலும் வேதனையிலும் நாம் துடித்த காலத்தில் மருத்துவமனைகளில் நம்மை அன்புடனும் பரிவுடனும் கவனித்து சேவை செய்யும் செவிலியர்களுக்கு மானசீகமாக நன்றி சொல்லும் நாளாக உலக செவிலியர் தினம் கொண்டாடப்படுகிறது. விளக்கேந்திய மங்கை என்று உலகம் முழுவதும் போற்றப்படும் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரே செவிலியர் சேவையின் முன்னோடி. இவர் இத்தாலி நாட்டின் ஃப்ளாரன்ஸ் நகரில் செல்வ செழிப்புமிக்க உயர் குடும்பத்தில் பிறந்தவர். இறைவனால் தனக்கு விதிக்கப்பட்ட பணியாகவே எண்ணி செவிலியர் பணியை சேவை மனப்பான்மையுடன் செய்தார். ஐரோப்பாவில் நடைபெற்ற கிரீமியன் போரில் இரவு வேளைகளிலும் கையில் விளக்கை ஏந்தி தேடிச் சென்று சேவை புரிந்தார். அவரின் நினைவாக அவர் பிறந்த நாளான மே 12ஆம் நாள் சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது அவருடைய பணிக்கு கிடைத்த சிறப்பாகும். இன்றும் நர்சிங் பட்டம் பெறும் செவிலியர்கள் கைவிளக்கில் ஒளியேற்றி மனித குலத்திற்கு தன்னலமற்ற சேவை செய்ய உறுதியெடுக்கிறார்கள். மோசமான நோய்களுடன் உள்ள நோயாளிகளுக்கு நெருங்கி சேவை செய்யும் செவிலியர்கள் பல்வேறு வகையான நோய் தொற்றுகளுக்கு ஆளாகும் அபாயமும் உள்ளது. இரவு பகல் பாராது கடுமையாக உழைக்கும் அவர்கள் மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நேரிடுகிறது. இதையெல்லாம் தாண்டி பலரையும் நோயிலிருந்து மீட்கவும் தேவையில்லாமல் நிகழும் மரணங்களை தடுக்கவும் மருத்துவர்களுடன் இணைந்து மகத்தான சேவையில் செவிலியர்கள் ஈடுபடுகின்றனர். உலக மக்களின் நன்மைக்காக உழைக்கும் செவிலியர்களின் பணிக்கு நாம் நன்றி என்று ஒற்றை வார்த்தையில் கூறி அவர்களின் பணியை குறைத்து எடை போட்டு விடக்கூடாது. அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும் என்றும் நலமுடனும் வாழ நாம் அனைவரும் ஒன்றுபட்டு மனதார வாழ்த்துவோம். சிரித்த முகத்துடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் சேவை செய்யும் செவிலியர்களை போற்றுவோம். அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட செவிலியர்கள் அனைவருக்கும் யாழிசையாளின் அன்பு நிறை செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.